எத்த, உங்க சின்னம்மா வழியில தூரத்து சொந்தம் யாரும் செல்லத்தாயாம, அவங்க நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு பத்திரிக்கைக்கு வராங்களாம். உங்க மாயன் போன் பண்ணி சொல்ல சொன்னாரு. ஆமா செல்லத்தாயி, ஆ வாராளா? ஆஹா, என்ன செய்தியா இருக்கும்னு தெரியலையே. சரி சரி சரி. அவ ஒரு இருமாப்பு பிடிச்சவளாச்சே. ஆ, இம்புட்டு தூரெல்லாம் நம்ம வீடு தேடிலாம் வந்து பத்திரிக்கை வைக்க மாட்டா. எதுவும் ஜோலியா இருந்திருக்கும், அதான் அப்படியே நம்ம வீட்டுக்கு ஒரு பத்திரிக்கை வச்சுட்டு போலாம்னு வருவா. சரிம்மா சரி. எத்த சாப்பாடு அப்ப என்ன செய்யலாம்? ஞாயிற்றுக்கிழமை என்ன தேடி செய்வ? சாம்பார் ரசம்னா வைப்ப? போய் எதுவும் மீன் வந்துச்சுன்னா வாங்கி வைட்டி. எத்த, உங்க மாமன் சுத்தமா கையில காசே கொடுக்காம ஊருக்கு போயிட்டாரு. என்கிட்ட எதுவும் ரூபாய் இல்ல அத்தை, நீங்க வச்சிருந்தீங்கன்னா வாங்கி கொடுங்களேன். என்னது காசு கொடுக்காம போனானா? ஏட்டி எப்படிடி அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் வாங்கிட்ட கொடுக்காம வேற யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறான்? என் பிள்ளை சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் அப்படியே தான் வாங்கி திங்கிற. அப்புறம் யாரும் எதுவும் செலவுக்கு கேட்டா ஒரு ரூபாய் கிடையாதுன்னு சொல்ற. என்னத்தை பண்ணி தொலைக்க, போப்பா வாங்கி தரேன். ஆமா ஆமா, இவர் புள்ள அப்படியே ரொக்க ரொக்கமா கொண்டு வந்து இங்க கொட்டுறாரு. எல்லாத்தையும் வாங்கி நாங்க மூட்டை மூட்டையா அடுக்கி வச்சிருக்கோம். எடுத்து செலவு பண்ண மனம் வரல. இந்த கல்யாண வேலை தொடங்குனதுல இருந்து ஒழுங்கா வேலைக்கு போறது கிடையாது. எதுவும் வேலைக்கு போனாலும் அந்த செலவு இருக்கு இந்த செலவு இருக்குன்னு எல்லாத்தையும் நீ வாங்கிக்கிற. அப்புறம் எங்க இருந்து அவர் என்கிட்ட ரூபா கொடுப்பாரு? அந்த மனுஷனாவது பொண்டாட்டி இருக்காளே, அவ எதுவும் செலவு செய்வான்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு போறாரா பாரு. எதுவா இருந்தாலும் என் அம்மா கிட்ட கேளு, என் அம்மா கிட்ட கேளுன்னு தான் சொல்றாரு. ம், அப்படியே அம்மா பெரிய வாரி வழங்கும் வள்ளலுக்கு மொவ அப்படியே நாம கேட்டா உடனே இந்த மருமகன்னு எடுத்து நீட்டுவாங்க. என்னங்க மொனமொனப்பு? அது ஒண்ணுமில்லைங்க அத்தை. மீனை குழம்பா வைக்கலாமா இல்ல வறுத்து வைக்கலாமான்னு யோசிச்சேன். அம்பிட்டுதான் ஒரு ரெண்டு கிலோ போல மீன் வாங்குறேன். ஒரு கிலோவை போட்டு குழம்பு வச்சுக்க, ஒரு கிலோவை வறுத்து வச்சுக்க. அப்புறம் இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் தானே இருக்காங்க. தங்கமயில கூட புள்ளிவா புருஷன் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டுங்க சாப்பிட வரோம்னு சொன்னேன். பிள்ளை பாவம் அங்க எதுவும் இல்லை போல இருக்கு. அதான் ஐயோ, இல்லைன்னா உன் பிள்ளை இந்த வீட்டு பக்கம் வரமாட்டா பாரு. ஏதோ அதிசயமா நேத்து தான் என் புருஷன் வீட்டுக்கு போறோம்னு போனேன். ஒரு நாளாவது அங்க ஆக்கி திம்பான்னு பார்த்தா சோத்துக்குன்னா இங்க தான் வந்துடுறா. எல்லாருக்கும் செஞ்சு போடணும்னு என் தலை எழுத்து. என்னத்த பண்ணி தொலைக்க. கொஞ்ச மக்கா செல்லத்தாயி, எப்படி சாமி இருக்க? நல்லா இருக்கிய? இந்த அக்காவை பார்க்கணும்னு இப்பதான் உனக்கு தோணுச்சா? காலையில ராசு சொன்ன செல்லத்தாய் சின்னம்மா பத்திரிக்கை வைக்க வராங்கன்னு சொன்னான். சொன்னது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். எனக்கு நம்பவே முடியல, நம்ம தங்கச்சியா வராம்னு நினைச்சுக்கிட்டேன். என்னங்கத்த எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருஷம் கழிச்சு இப்பதான் என் வீடு வர வழி தெரிஞ்சது போல. ஏக்கா இது யாருக்கா எனக்கு சரியா தெரியல. ஆனா நம்ம ராசு பொண்டாட்டி ராசாத்தி சுப்பிரமணிய அண்ணம்மாவ மறந்து விட்டியா என்ன? அடடே, நம்ம பெரிய மருமவளா இது. இப்பதான் நல்லா எனக்கு ஞாபகம் வருது. கல்யாணத்தாப்ப நோனா குச்சியாட்டம் சப்பையா கடந்தா, இப்ப பிள்ளையெல்லாம் பிறந்து நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருக்காள, அதான் அடையாளம் தெரியல. என் பிள்ளை சம்பாத்தியத்தை மொத்தமா தின்ன அப்புறம் கொழுக்கு முழுக்குன்னு இருக்காம எப்படி இருப்பா? யாரும் வீட்டுக்கு வந்தா போனா போதும், என்னைய பத்தி குறை சொல்லல, அவ்வளவுதான், கிழவிக்கு உசுரே போயிடும். ஆளை மூஞ்சி மாதிரி. அக்கா மீனெல்லாம் அலசி வச்சுட்டேக்கா. இது யாரு?
இதுதான் என் சின்ன மருமவ தங்கமயிலுக்கு நாத்தனாரு. இப்பதான் கல்யாணம் ஆச்சு. ஒரு ஆறு அஞ்சு ஆறு மாசம் ஆயிருக்கும்லம்மா. இப்பதான் அஞ்சாறு மாசம் ஆகுதா? அப்புறம் என்ன, எப்பம்மா பேர பிள்ளைய கையில கொடுக்க போற? இப்ப தானே நாலு மாசம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும். என்னம்மா நீ இப்படி எல்லாம் தள்ளி போடக்கூடாது. கல்யாணம் பண்ணமா பிள்ளைய பெத்தமா அடுத்த வேலையை பார்த்தமான்னு இருக்கணும், சரியா? செல்லத்தாயி, என் சின்ன மருமக இருக்கா பாரு, நல்ல படிப்புக்காரி, நிறைய படிச்சிருக்கா. கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன என்ன வேலை செஞ்சம்மா? ஏதோ ஒரு வேலை, அந்த வேலையில மாசம் சொலைய இருபதாயிரம் சம்பளம் வாங்குவா. இப்ப கல்யாணத்துக்கு பரவுத ஏமா அவனுக்காண்டி வேலையெல்லாம் விட்டுப்புட்டு இந்த வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு கிடக்கா. பெரிய மருமக லட்சணம் தான் என்னன்னு உனக்கு தெரியுமே. நாம ரெண்டு பேரும் தானே பொண்ணு பார்க்க போனோம். எத்த எனக்கு அடுப்படியில வேலை இருக்குத்த, நான் வாரேன். ஏம்மா நில்லும்மா, இது என் தங்கச்சி, உனக்கு சின்ன மாமியா மாதிரி. அது மட்டும் இல்ல சின்னதாயி, என் மருமவ பத்து பதினஞ்சு ஜவரம் போல நகை வச்சிருக்கா. என் செமந்தி வீட்டுல இருந்து சின்ன மருமவளுக்கு இன்னும் எதுவும் செய்யல. ஏன்னா செஞ்சா இந்த வீடு பத்தாது பாத்துக்கோங்க. அட ஆமா, நீ ஏதோ பத்திரிகைக்கு வாரம்னு சொன்ன, என்ன செய்தி, என்ன விசேஷம்? பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கே என்ன? ஏக்கா, என் பிள்ளைக்கு கல்யாணம்லாம் எப்பயே வச்சாச்சுக்கா. லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டான், ஓடி வந்து புட்டா அந்த பொண்ணு. அவளும் நம்ம ராசாத்தி மாதிரி தான், ஒரு கா பைசாவுக்கு பிரயோசனம் கிடையாது. ஒரு அண்ணக்காவடி குடும்பங்க. என்னத்த செய்ய, என் மாமங்காரனை எப்படிதான் மயக்கணான்னு தெரியல, மயக்கி போட்டுக்கிட்டா. என் வீட்டு கேள்விக்கு மேல இந்த கேள்வி இருக்கு. இவ்வளவுக்கெல்லாம் மருமகளை பத்தி நொட்ட சொல்லலாம் தூக்கமே வராது போல. இல்ல இல்ல, உசுரே போனாலும் போயிடும். உண்டா இருக்க. அதான் சரி வளையகாப்பு வச்சு எதுவும் சீர் சனத்தி வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் பத்திரிக்கை வைக்க வந்தேன். அடடா, உண்டா இருக்காளா? ஆ, நல்ல சமாச்சாரம் தான். நல்லபடியா ஆம்பளை பிள்ளைய பெத்துக்கணும்னு வேண்டிக்க. நம்ம கையில என்ன இருக்கு? ஆம்பளை பிள்ளையோ பட்ட பிள்ளையோ எல்லாம் கடவுள் போடுறது தானே. குடும்பத்துக்கு மூத்த மருமவனா ஆம்பளை பிள்ளைய பெத்து கொடுத்தாதானே பெருமையா இருக்கும். இந்த என் வீட்லயே ஒண்ணு கிடக்க, ரெண்டு பொட்டை கழுதியா வச்சுக்கிட்டு நாளை பின்ன யாருக்கிட்ட போய் வாங்கி திங்கன்னு தெரியல. எத்தே, நான் உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போகட்டுமா? இல்ல மருமவளே, போற போறேன்னு ஏன் சொல்லுற? அடியே போ, போய் வேலை இருந்தா பாரு. யாரும் வீட்டுக்கு வந்துட்டா போதும், உடனே ஏறி குதிச்சுக்கிட்டு தான் ஆடுவா. போட்டி. ஆ சரிங்க அத்தை. என்ன சரிங்க சரிங்க, வந்தவங்களுக்கு ஒரு வாய் தண்ணி கொடுக்கணும்னு தெரியுது பாரு. ஒன்னுத்துக்கு லாயக்கு கிடையாது, ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி தான் செய்வா. என் மவ குடும்பம் நடத்துற லட்சணத்தை பார்க்கணுமே செல்லத்தாயி. என் மவளை மாதிரி ஒரு குடும்ப ஸ்திரிய இந்த ஊர் உலகத்துல பார்க்க முடியாது. தங்கம்னா தங்கம் தான் என் பிள்ளை, அப்படி ஒரு தங்கம். அவளை பார்த்து கூட இவளுங்க திருந்த மாட்டேங்கிறாளுவ. அப்படித்தான் அப்படித்தான், யாரும் திருந்த மாட்டேங்கிறேன். சின்ன மருமக ரொம்ப சொகுசா வளர்ந்த பிள்ளை, அதான் ரொம்ப நேரம் நின்னுக்கிட்டே இருந்தால சரி போகட்டும்னு விட்டுட்டேன். செல்லத்தாயி, அதை விட முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. நம்ம கடைக்குட்டி பல்லவி இருக்கா பாரு, அவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். பையன் யாருன்னு தெரியுமா? இந்த ஊர்ல பெரிய பெரிய பணக்கார பையன். அந்த பண்ணையார் இருக்காரு பாரு, அவங்க மொவன். நல்ல வசதி. என் பிள்ளைங்க ஒவ்வொன்றும் நல்ல இடமா பார்த்து கட்டிக்கிச்சிங்க. என் மூத்த பிள்ளை ராசுகுட்டி என்னதான் என் வயிற்றுல பிறக்கலனாலும் நான் தூக்கி வளர்த்து ஆளாக்குன புள்ள அவனுக்கு தான் இந்த இந்த விளங்காத வந்து மாட்டிக்கிட்டேன். என் பேச்சை கேட்டிருந்தா அவனுக்கு ஏதோ நல்ல பணக்கார இடத்துல நல்ல வசதியான பொண்ணா பார்த்து கட்டி கொடுத்துருப்பேன். இப்ப செய்யறதுக்கு ஆள் இல்லாத என் பிள்ளை தனியே கஷ்டப்படுறான்.
அவனுக்கு பிறந்ததும் ரெண்டும் பொம்பளை, என்னத்த செய்ய? இவன் என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலோ அன்னைக்கே ஒன்னும் இல்லாத போயிடுச்சு செல்லதாயி. என் மருமகளும் அப்படிதான். அவன் வந்த நேரம் தான் எனக்கு அன்னையிலேருந்து சீக்கா வந்து கிடக்கு. உயிர் போயிடுச்சு, உயிர் வந்திருக்க. மரும வீட்டுக்கு வந்தது சீக்கு வந்துருச்சாமே. வந்த அன்னைக்கு இவளுங்கள மாதிரி மாமியாருக்கெல்லாம் சோத்துல மருந்து வைக்கிறதுதான் பெரிய தப்பு. அன்னைக்கே இவளுக்கு சோழியை முடிச்சு விட்டுருக்கணும். போனா போது விட்டதுதான் பாவம். என்ன பேசுதுங்க பாரு, நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பேச்சு பேசுது பாரு. ஏட்டிய பேசிக்கிட்டு இருக்கல எங்கிட்டி போற? பெரிய மனுஷன் ஒருத்தி வந்திருக்காளேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது மறுவாதி இருக்கா பாரு. மறுவாதி கட்டவ செல்லதாயி நாலு எழுத்து படிச்சிருந்தானே அவளுக்கு தெரியும். பள்ளிக்கூடம் பக்கம் கூட போவாத அவ, அவளுக்கு என்னது தெரியும்? செல்லதாயி என்னதான் இவன் ஒண்ணுத்துக்கு பிரயோசனம் இல்லாத ஆளா இருந்தாலும் நல்ல ருசியா மணக்க மணக்க சாப்பாடெல்லாம் செய்வா பாத்துக்க. மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. போ போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வா, சாப்பிடும். என்ன ஒரு அதிசயம், என் மாமியார் என்னைய பத்தி பெருமையா பேசுதே. பரவாயில்ல, இப்படியாவது ஒரு விஷயத்துல நம்மள பாராட்டி பேசுதே, அதுவே நமக்கு போதும். என்னம்மா சாப்பாடெல்லாம் சரியா செஞ்சுட்டல்ல? மீன் குழம்புல மாங்காய் போட்டிருக்கல? ஆ போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். கோயந்தமாக்கா எனக்கு மீன் குழம்பே பிடிக்காதுக்கா. ஏதோ இறாலு கறி நண்டுன்னா கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவேன், மீனெல்லாம் அவ்வளவா சாப்பிட மாட்டேன். இட்டி கேட்டுக்கிட்டியே? ஆ அப்பமே உங்ககிட்ட சொன்னல டி, செல்லத்தாயி மீன் குழம்புல சுத்தமா சாப்பிட மாட்டா. எதுவும் அரை கிலோவாவது கறி எடுத்து ஆக்கி கொடும்புன்னு ரெண்டு கிலோ வாங்கினா ரெண்டு கிலோவும் இப்ப வீணா தானே போகுதே. அவளுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் தான் செய்வா. ஒரு நாளும் பேச்சு கேட்கறதுல. மாமியா ஒருத்தி இருக்காளே, அவளை கேட்டுட்டு செய்யலாம், மீன் ஆக்கலாமா கறி ஆக்கலாமான்னு எதுவும் கேட்கும் அப்படிலாம் கிடையாது. ஏன் மூத்த மருமவளா இருந்தா என்ன, உனக்கு ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு, என்கிட்ட வந்து கேட்டா குறைஞ்சா போயிடுவேன். எத்த உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு தானே செஞ்சேன், அந்த மீனை வாங்கி கொடுத்ததே நீங்க தானே. மழுப்பாதடி பா பா. ஏக்கா எதுவும் சொல்ல வேண்டாம் விடுக்கா, நான் வெறும் குழம்பா போட்டு சாப்பிட்டுக்கிறேன். ஐயோ என்னம்மா செல்லதாயி இப்படி பேசிவிட்டேன். எம்பிட்டு நாள் கழிச்சு அக்காவை பார்க்கலாம்னு வந்திருக்க. உனக்காக ஆசையா ஒரு சோறு கூட ஆக்கி போட முடியல, வாய்க்கு ருசியை எதுவும் செஞ்சு கொடுக்க முடியலையே. உலக்க கணக்கா நிக்கிறா பாரு, ஒண்ணுத்துக்கு துப்புலாத. பா பைய வேலை எதுவும் இருந்தா பாரு, இல்ல ஆக்கி வச்சதே நீயே நல்லா முழுங்கு. ஆமா ஆக்கி வச்சதை எல்லாம் நான் ஒண்டியா தானே முழுங்க போறேன். பசிக்குது சோறு வேணும்னு யாரும் வந்து சாப்பிட மாட்டீங்கல்ல. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில பழைய தூக்கி நம்ம மேல போடுது பத்தியா. இவங்க தங்கச்சி என்ன சாப்பிடுவாங்கன்னு இவங்களுக்கு தெரியாதா? மீன் வாங்கி ஆக்கு மருமவனேன்னு சொல்லிவிட்டு இப்ப அவங்க வேணாம்னு சொன்னதும் அப்படியே பழைய தூக்கி நம்ம மேல போடுது. ஏ எப்பா என்ன ஜென்மம் இது, நாக்குல நரம்பு இல்லைன்னா போதும் நாலா பக்கமா நாக்கு பேசுதே. மாமா ஊர்ல இருந்து உங்க சின்னம்மா வந்திருக்காங்களாம், அத்தை உங்களை வர சொன்னாங்க, உங்களையும் என்னையும் பார்க்கணுமா. அவங்க வந்ததும் வராததும் என்னெல்லாம் கேட்டாங்க தெரியுமா? எல்லாரும் என்னைய பார்த்து அப்படியே கேட்கறாங்க. நீங்க ஏன் மாமா என்கிட்ட கொஞ்சம் கூட பேசவே மாட்டேங்கிறீங்க? மாமா வாங்க மாமா, அத்தை கூப்பிட்டுட்டே இருக்காங்க.
ஏய் இங்க பாரு, ஞாயிற்றுக்கிழமை கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா? அவங்க வந்திருக்காங்க இவங்க வந்திருக்காங்கன்னு கூப்பிட்டு எதுக்கு என்னை டார்ச்சர் பண்ற? இப்ப வந்து என்ன பண்ணணுமா? இதுதான் என் பொண்டாட்டி, பாத்துக்கங்க, எனக்கு விருப்பமே இல்லாம இவ என் மேல அபாண்டமா பழி போட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொல்றியா?
ஏன் மாமா இன்னும் நீங்க கோபமாவே பேசுறீங்க? உள்ளுக்குள்ள உங்களுக்கு என்னைய பிடிக்கலனாலும் நாலு பேர் முன்னாடியாவது என்னைய பிடிச்ச மாதிரி நடிக்க வேண்டியதானே? அவங்க இப்ப என்ன நினைப்பாங்க?
யாராவது ஏதாவது நினைக்கட்டுமே. ஏன் அன்னைக்கு பண்றதெல்லாம் பண்ணீங்க, அப்போ உனக்கு தெரியலையா? இவன் மேல இப்படி ஒரு பழிய போடுறமே யாரும் என்ன நினைப்பாங்கன்னு? அதான் என் மான மரியாதை எல்லாத்தையும் கெடுத்துட்டுல, அப்புறம் என்ன மாமா நோமான்னு வந்து நிக்கிற? போடி. என் அக்கா வாழ்க்கை வீணாயிடக்கூடாதுன்னு தான் உன்னை இன்னும் இந்த வீட்டுல வச்சிருக்கேன். இல்லைன்னா எப்பவே உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திருப்பேன்.
அப்ப உங்க அக்காவுக்காக மட்டும்தான் இந்த வீட்டுல என்னைய வச்சிருக்கீங்களா? அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்? உங்களுக்கு என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னீங்க, அதனால ஒரு பொய் சொல்லி உங்களை நான் கல்யாணம் கட்டிக்கிட்டேன். உங்க மேல இருந்த ஆசையால தானே நான் அப்படியெல்லாம் பண்ணேன்.
செய்யற தப்பெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில அதை நியாயப்படுத்துறியா? இப்படி எல்லாம் நீ பேசினா உன்கிட்ட பரிதாபப்பட்டு உன் கூட நான் சேர்ந்து வாழ்வேன்னு முடிவு பண்ணியிருக்கேன் என்ன? அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது. கனவுல கூட நினைச்சு பார்க்காத, சரியா? பேசாம உன் வேலை ஏதோ அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு. தயவு செஞ்சு என் வாழ்க்கையில தலையிடாத. உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்காது. இதுக்கு முன்னாடி கூட நீ ஏதோ சின்ன பிள்ளை தேவையில்லாத என் மேல ஆசைப்படுறேன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா என்னைக்கு என் மேல தப்பான பழி போட்டு என்னை கல்யாணம் பண்ற அளவுக்கு வந்துட்டியோ அப்பவே உன்னை நான் வெறுத்துட்டேன்.
மறுபடி மறுபடியும் அப்படியே சொல்லாதீங்க மாமா.
இது நாள் வரை எல்லாருக்காகவும் எல்லாத்தையும் மறைச்சு வாழ்ந்ததெல்லாம் போதும். இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லி உன்னைய மொத்தமா உன் வீட்டுக்கு அனுப்புறேன். சும்மா இங்க இருந்துகிட்டு எப்ப பாரு மாமா மாமான்னு என்னைய தொல்லை பண்றது. இந்த வீட்டுக்கு வரவே கொஞ்சம் கூட பிடிக்கல. சீ.
ஏன் என்ன உங்களுக்கு பிடிக்கல? காரணம் சொல்லுங்க. நான் நல்லா படிச்சு இல்லையா? இல்ல கொஞ்சம் தான் பாக்குற மாதிரியாவது இல்லையா? நல்லா தானே இருக்கேன். என்னை எதுக்கு பிடிக்கலன்னு சொன்னாலாவது அதை நான் மாத்திப்பேன்ல.
பிடிக்கிறதுக்கு பிடிக்காம இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் கிடையாது. உன்னைய பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளவுதான். அதோட நீ செஞ்சதெல்லாம் கொஞ்சம் கூட சுத்தமா பிடிக்கல.
அதுதான் மன்னிச்சிடுங்கன்னு சொல்றேன்ல.
மன்னிப்பா? ஐயோ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எல்லாரையும் மன்னிச்சுக்கிட்டு இருக்க. நான் ஒன்றும் பெரிய மகான்லாம் இல்லப்பா, நானும் சாதாரண மனுஷன்தான். என் மனசுல என்ன இருக்குன்னு ஒரு நாளாவது நீ தெரிஞ்சுக்க நினைச்சியா? உன் இஷ்டப்படி இருக்கதானே நீ ஆசைப்பட்ட. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நடக்கணும்னு நினைச்ச. அதனால என்னையும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்போ உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொன்னா நான் என்ன மனுஷனா இல்ல மிருகமா? இங்கே பாரு, நான் சொல்றதை நல்லா காதுல வாங்கிக்க. இன்னும் கொஞ்ச நாள் தான். அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததும் நான் எல்லாத்தையும் சொல்லி எனக்கு சுத்தமா இது பிடிக்கல, இவளை அவங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்ல போறேன். அதுக்கு நீயும் தயாரா இருந்துக்கோ. இப்பயாவது என் விருப்பப்படி இரு, புரியுதா?
நான் உங்களை விட்டு போனாதான் உங்களுக்கு நிம்மதினா போறேன் மாமா. என் ஆசை என்ன, உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டு உங்க பொண்டாட்டியே உங்க கூட வாழணும்னு தான். அது நடந்துருச்சு. இனி நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாலும் நான் தானே உங்க பொண்டாட்டி. அந்த ஒரு இதுலயே நான் வாழ்ந்துக்குவேன் மாமா.
ஆ போ போ, சும்மா இந்த சென்டிமெண்ட் டைலாக் பேசுறதெல்லாம் வேணாம். போ, போய் வேலையை பாரு. இப்படியே அழுதுகிட்டே போவாத. இன்னும் கொஞ்ச நாள் தான், அது வரைக்கும் இப்ப இருக்கிற மாதிரியே நடிச்சுக்கிட்டு இரு.
இல்ல மாமா, நான் அழல. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அப்படியே இனி நான் நடந்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்காத பண்ணதால தானே என்னை உங்களுக்கு பிடிக்கல. இனி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும் கேட்கறேன். நான் போறேன் மாமா, நீங்க சொல்ற மாதிரியே நான் எங்க வீட்டுக்கே போயிடுறேன். இது ஒரு ஆயிரம், அது ஒரு ஆயிரம், மொத்தம் ரெண்டாயிரம். ரெண்டாயிரத்தை என்னென்ன செலவு பண்ணலாம், எப்படி எப்படி செலவு பண்ணலாம்? இந்த பழைய டவுசரே எத்தனை நாளைக்கு போட்டுக்கிட்டு அலையிறது? இந்த பொங்கலுக்கு ஒரு புது டவுசர் ஒன்று வாங்கிடலாம். அப்புறம் கடை தண்ணிக்கு அங்கே இங்கன்னு போய் பிரியாணி பரோட்டா அப்படி இப்படின்னு
எதுவும் நல்ல வாய்க்கு ருசியா சாப்பிடணும். அப்புறம் மீதி இருக்கிற ரூபாயில எதுவும் தேவைன்னா வாங்கி திங்க வேண்டியதேன். இந்த வருஷம் பொங்க எல்லாருக்கும் ஜோரா போக போகுது.
அடியே குள்ளச்சாக்கே, என்னடி இப்படி உட்காந்து விட்டத்தை பாக்குறியே? சோறு குழம்புல ஆக்கணும்னு இல்லையா என்ன? என்ன செய்தி?
எத்த அதெல்லாம் ஒண்ணும் இல்லத்த, உங்களை ரொம்ப நாளா பாக்கல, அதனாலதான் வந்தேன்.
சரி வந்ததான் வந்துட்டேன். பொங்கலுக்கு இந்த வெள்ளை அடிக்கிறது சுண்ணாம்பு அடிக்கிறதுன்னு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு போ.
அடக்கடவுளே, என்ன இது கொடுமை! அந்த வீட்டுல வேலை வாங்குறாங்கன்னு சொல்லிதான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இங்க வந்து பார்த்தா அதுக்கு மேல இது இருக்கு. நம்ம தாய் கிழவி எப்படியாவது ஏமாத்திடலாம், ஆனா இந்த மொட்டை கிழவியை ஒரு நாளும் ஏமாத்த முடியாது. என்ன செய்ய போறேன்னு புரியல. பொங்கலுக்கு வேலை செய்ய சொல்லி நம்ம சார புழிஞ்சு எடுத்துரும்.
என்னாட்டி உன் பாட்டுக்கு முறைக்கிற? அந்த ஒட்டடை குச்சி எடுத்துட்டு வரேன், உட்காந்து ஒட்டடை அடி.
எத்த கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? என் அவசரத்துக்கு நான் எக்கி எக்கி அடிச்சாலே ஒரு வருஷம் ஆயிடும். எப்படி எத்த என்னால ஒட்டடை அடிக்க முடியும்? நம்ம வேணா ஒரு ஐடியா பண்ணலாமா? உங்க தலைக்கு மேல நான் ஏறி உட்காந்துக்கிறேன், அப்படியே எல்லா ஒட்டடையும் அடிச்சு விட்டுறேன். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணீங்கன்னா வீடு சுத்தமாயிடத்தே.
என் தலைக்கு மேல தானே இப்ப ஏறி உட்காரமலா இருக்க? தலைக்கு மேல ஏறி உட்கார போறலாமே. ஆளையும் முகர கட்டியும் பாரு, புள்ளைய பெத்து வைக்க சொன்னா பிசாசையும் பேயையும் பெத்து வச்சிருக்காங்க. உன் ஆத்தக்காரி இருக்கா பாரு, அவளை கூப்பிட்டுட்டு வந்து அவ தலை மேல ஏறி உட்காந்து ஒட்டடை அடி.
என் ஆத்தால இருக்கலன்னா தூக்கம் வராதே.
போ, அங்க வேறவெல்லாம் இருக்கு, எடுத்து வச்சு சாப்பாடு செய்யி. நான் போய் ஆட்டுக்கறி இருந்தா வாங்கிட்டு வரேன். ஏ தங்கம், என்னாச்சு இவளுக்கு? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தா? தங்கம் தங்கம், ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. நல்லா பேசிக்கிட்டு இருந்த பொம்பளை இப்படி திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்துட்டாளே. ஏண்டா கோவாலே, உன் பொண்டாட்டி மயங்கி கிடக்குறா, வாடா. அடி பாவி சண்டாளி, எதுவும் விஷத்தை கிஷத்தை குடிச்சிட்டியா? ஏட்டியே, எதுவா இருந்தாலும் உன் வீட்லயே குடிச்சிக்கிட்டு சாக வேண்டியதானே. இங்க வந்து யார் உசுர எடுக்க பாக்குற? இவன் செத்து பட்டா யார் மேல பழி வந்து விழும்? ஐயோ, என்னைக்கு இல்லாத யார் வீட்டுல வந்து மயங்கி விழுந்து கிடக்குறாளே. ஏலே கோவாலே, வாடா, உன் பொண்டாட்டி மயங்கி கிடக்குறாடா, என்னன்னு தெரியல. எம்மாடி ராசாத்தி, வந்ததும் நானும் மறந்துட்டு பாரு. உள்ள போய் ஒரு தட்டு இருந்தா கொண்டு வாமா. மொத பத்திரியை உனக்கு தான் வைக்கணும்னு எடுத்துட்டு வந்தேன். ஆ சரிங்க அத்தை, இதை கொண்டு வரேன். செல்லத்தாயி, என்ன நீ கூறு கட்டவளா இருக்கியே? யாருக்கு எதை கொடுக்கணும்னு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்ல உனக்கு. ஏக்கா, நம்ம ராசாத்தி தானே நம்ம குடும்பத்துக்கே மூத்த மருமவ. ராசுக்குட்டி இல்ல, அப்புறம் அவன் பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்கறது நமக்கு முறை. ஆமா ஆமா, இப்ப எல்லாம் முறையோட தான் நடக்குதே. முறையா கொண்டு வந்து பத்திரிக்கை வைக்க வந்திருக்கா. இவாளே ஒரு ராசி இல்லாதவ, இவகிட்ட மொத பத்திரிக்கை கொடுத்தா பொறக்க போற பிள்ளைக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ. இரு, என் சின்ன மருமகளை கூப்பிடுறேன், அவகிட்ட கொடு. ஏக்கா என்னக்கா இந்த மாதிரி பேசுற? அவ எதுவும் நினைச்சுக்க போறா? ஏன் நினைச்சா நினைக்கட்டுமே, இப்ப என்ன இருக்கிறதானே சொன்னேன். இவகிட்ட மொத பத்திரிக்கை கொடுத்தா இவள மாதிரி பொட்ட புள்ளைய பிறந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஆம்பளை பிள்ளை பெத்தா தானே பெருமை. அவளுக்கும் கொஞ்சமாவது விவஸ்தை இருக்கா பாரு. கூப்பிடுறாங்கன்னு ஈனு பல்ல கட்டிக்கிட்டு வந்து நிக்கிற. சீ.
அம்மா.